வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது தேவர்கள் என்றாலே மக்கள் பயப்படுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தேவர்களையே பயமுறுத்தும் ஒருவர் யாரென்றால் வீரபத்திரர். அவரோட வரலாறு தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, வீரபத்திரர் யார், அவரோட வரலாறுக்குள்ளே போகலாம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று தினமும் ஈசனை மனம் உருகி வழிபடுபவர்களுக்கு வீரபத்திரர் பற்றி தெரிந்திருக்கும். என்றாலும் பெரும்பாலானவர்களுக்கு வீரபத்திரர் பற்றியும் அவரது அவதார சிறப்பு பற்றியும் அறிந்து கொள்ளாமலே உள்ளனர். சிவனின் ஒரு அம்சம்தான் வீரபத்திரர் என்று ஒரே வரியில் வீரபத்திரர் பற்றி சொல்லிவிடலாம். ஆனால் அந்த அவதார சிறப்பை நாம் ஒவ்வொருவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சிவனின் 64 வடிவங்களில் ஒரு வடிவம்தான் வீரபத்திரர். அகந்தையாக அகற்றி நீதியை நிலைநாட்டிட தோன்றியவர்தான் வீரபத்திரர். தீயவர்களை தீய செயல்களையும் அழிக்க சிவபெருமான் 8 தடவை போர்க்களத்தில் பூண்டார். இந்த 8 போர்களும் 8 இடங்களில் நடந்தன. அந்த இடங்கள்தான் அட்டவீரட்ட தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த 8 நிகழ்வுகளில் 6 தலங்களில் ஈசனே நேரடியாக சென்று போரிட்டு அசுரர்களை அழித்தார். மீதமுள்ள 2 ஈசனின் நேரடியாக பங்கேற்கவில்லை. அதற்கு பதில் தன் அருட்பார்வையால் உருவான வீரபத்திரர் பைரவர் ஆகிய இருவரையும் அனுப்பி தச்சன், பிரம்மன் ஆகிய வதம் செய்து அருள் புரிந்தார். இதில் வீரபத்திரரை அனுப்பி வெற்றி பெற்ற உன்னதமான வெற்றியாக கருதப்படுகின்றது. அந்த வெற்றி வரலாறு புராணங்களில் இடம்பெற்றுள்ளது. பிரம்மனின் மகன் தச்சன், இவனது மகள் தாட்சாயினி. இவளை உலகையாளும் சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஈசனுக்கும் தச்சன் மாமனானார். இது தச்சனை கர்வம் கொள்ள வைத்தது. அதோடு நாளடைவில் சிவனை விட தானே உயர்ந்தவன் என்று தச்சன் அகந்தை கொண்டான். ஒரு தடவை அவன் மிக பிரம்மாண்டமான யாகம் மகரிஷிகளை கொண்டு நடத்தப்பட்ட அந்த வேள்விகளை ஈசனை தவிர தேவர் உலகத்தில் உள்ள அனைவரும் அழைத்தனர்.
30,000
சிவபெருமானை அவமதிக்க வேண்டும் என்பதற்காகவே அவரை அழைக்காமல் இந்த யாகத்தை நடத்தினார். திருமால், இந்திரன் உள்ளிட்ட 30 முக்கோடி தேவர்கள் அந்த யாகத்தில் பங்கேற்றனர். விதிவசமோ அல்லது தந்தை பாசமோ தெரியவில்லை. தச்சனின் மகளான தாட்சாயணியும் என் தந்தை நடத்தும் யாகத்தை காண செல்கிறேன் என்று அனுமதி தாருங்கள் என்று ஈசனிடம் வேண்டினாள். ஈசன் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் தாட்சாயணி கேட்கவில்லை. சிவத்தை விட சக்தி தான் பெரிது என்று சொல்லிவிட்டு தச்சன் நடத்தும் யாகத்திற்கு சென்றுவிட்டனர். அங்கு வந்த பிறகுதான் ஈசனுக்கு இழைக்கப்படும் அவமானங்களை உணர்ந்தாள். தந்தை தச்சனை திருத்த அவள் செய்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கவில்லை. கணவர் பேச்சை கேட்காமல் வந்ததற்கு தக்க தண்டனை கிடைத்து விட்டதாகவும் வருத்தமடைந்து தாட்சாயணி அங்கிருந்த யாக குண்டத்தில் பாய்ந்து உயிரை போக்கிக் கொண்டாள்.
தாட்சாயணி மறைவு செய்தி கேட்டதும் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டார். தட்சனையும் அவன் நடத்தும் யாகத்தையும் அழிக்க முடிவு செய்தார். அது மட்டுமின்றி நீதி நெறி தவறுவதற்கு தட்சனுக்கு துணை போன எல்லா தேவர்களையும் தண்டிக்கவும் அவர் முடிவு செய்தார். இதற்கு தானே நேரில் சென்று போரிடுவதற்கு பதில் தன் பிரதிநிதியை அனுப்ப தீர்மானித்தார். அதன்படி அவரது நெற்றிக் கண்ணில் இருந்து தீப்பொறிகள் வெடித்து கிளம்பின. அதிலிருந்து வீரபத்திரர் தோன்றினார். சிவபெருமான் போலவே 3 கண்கள், அக்னி சடை, 8 கைகள், அந்த கைகளில் கட்கம், கேடயம், வில், அம்பு, மணி, கபாலம், திரிசூலம் ஆகிய ஏந்தி நாகமாலை அணிந்து வீரபத்திரர் வெளிப்பட்டார். தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்ற சிவ நிந்தனை செய்த தட்சனின் யாகம் நடந்த இடத்திற்கு உடனடியாக வீரபத்திரர் விரைந்தார். முதலில் அவர் தட்சனின் தலையை வெட்டி வீசினார். இதை கண்டதும் யாகபுருஷன் மான் வடிவில் கொண்டு ஓடினான். அவனையும் வீரபத்திரன் வதம் செய்தார். பிரம்மன் தலைகளும் வெட்டப்பட்டன. தோளில் வெட்டப்பட்ட இந்திரன் குயிலாக மாறி மறைந்தான். கையில் வெட்டப்பட்ட அக்னி தேவன் கிளியாக மாறி பறந்தான். சூரியனின் பற்கள் உடைந்தன. சரஸ்வதி மூக்கு அறுக்கப்பட்டது. 30 முக்கோடி தேவர்களும் சிதறி ஓட யாகசாலை அழிக்கப்பட்டது. அப்போது திருமால் வீரபத்திரரை எதிர்த்தார். அப்போது திருமாலின் சக்கரத்தை வீரபத்திரர் அணிந்திருந்த கபால மாலையில் உள்ள ஒரு முகம் கவ்விக்கொண்டது. இதன் மூலம் தட்சனோடு சேர்ந்திருந்த எல்லா தேவர்களும் தண்டிக்கப்பட்டன. வீரபத்திரனின் ஆவேசத்திற்கு முன்பு இனி தப்பவே முடியாது என்பதை உணர்ந்த 30 முக்கோடி தேவர்களும் அடிபணிந்தனர். தாங்கள் செய்த தவறை மன்னித்து பொறித்து அருள்படி வேண்டினார்கள். இதையடுத்து அங்கு சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் தோன்றினார். அவர் அருளால் 30 முக்கோடி தேவர்களும் மீண்டும் உயிர் பெற்றனர். தலையிழந்த தட்சனுக்கு ஆட்டுத்தலை பொருத்தப்பட்டது. அப்போது தட்சன் யாகசாலை இருந்த இடத்தில் தோன்றிய ஈசன் அங்கு இருந்தபடியே மக்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இதுதான் வீரபத்திரரின் அவதார கதை. இந்த அவதார நிகழ்வு எங்கு நடந்தது? அதன் பிறகு வீரபத்திரர் மக்களுக்கு எப்படி அருள் புரிந்தார்? வீரபத்திரரை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? வீரபத்திரரை வழிபட்டால் வீரம், விவேகம், நெறிகள் தேடி வரும் என்று கூறப்படுகின்றன. இவை அனைத்தையும் அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.